இந்தியாவில் தடை செய்யப்பட்டதை யூடியூப்ல வீடியோ வெளியிட்ட இர்ஃபானுக்கு சுகாதாரத்துறையில நோட்டீஸ் அனுப்பிவிடுறாங்க. இப்ப இந்த டாபிக் தாங்க சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்குது. வாங்க என்னென்ன வீடியோக்களை போய் பார்க்கலாம். Welcome back மாட்டிக்கிச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா யூடியூபர் இர்ஃபானை பத்தி தான் பார்க்க போறோம். யூடியூபர் இர்ஃபான் ஒரு ஃபுட் ரிவ்யூவர். அவரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்தியா மட்டும் இல்லாத உலகம் முழுவதும் பல கண்ட்ரிஸுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ணிருக்காரு. இர்ஃபானுக்கும் ஆலியா என்பவருக்கும் போன வருஷம் தாங்க பயங்கர கிராண்டா மேரேஜ் நடந்துச்சு. இப்போ அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. சோ இர்ஃபானும் ஆலியாவும் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, தனக்கு பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பயங்கரமா ஆவலா இருந்திருக்காங்க. இதுக்காக ரெண்டு பேரும் முடிவு பண்ணி துபாய் போலான்னு பிளான் பண்ணிருக்காங்க. சரி, துபாய் போய் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கலான்னு ஸ்கேன் பண்ணி பார்த்தலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்தியாவில வந்து அதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்காங்க. இந்தியாவில ஒரு குழந்தை வை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அதை பத்தி சொல்றவங்களுக்கு ஏழு வருஷம் ஜெயிலுன்னு சொல்லி ஒரு பேன் பண்ண நியூஸும் போட்டிருக்காங்க. சோ அதுக்காக ரெண்டு பேரும் பிளான் பண்ணி துபாய் போறாங்க. துபாயில போய் ஸ்கேனும் பண்ணிடுறாங்க. துபாயில ஸ்கேன் பண்ணிட்டு இந்தியா வந்தவங்க அது தங்களுக்கு தனக்கு தெரிஞ்ச நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும் ஒரு பார்ட்டியை வைக்கிறாங்க. அந்த பார்ட்டியில பாத்தீங்கன்னா பிக் பாஸ் மாயாவும் கலந்துக்கிறாங்க. சோ அந்த ஒரு பார்ட்டியில எடுத்த வீடியோல தனக்கு பிறக்க போற குழந்தை பெண்ணுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பையும் இர்ஃபான் வெளியிடுறாரு. அந்த வீடியோவை யூடியூப்லயும் அப்லோட் பண்றாரு. அப்லோட் பண்ண உடனேயே சுகாதாரத்துறையிலிருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க எப்படி யூடியூப்ல பப்ளிக்கா சொல்லலாம்? இந்த நியூஸ் வெளியில வந்தோடனே இர்ஃபானுக்கு எதிர்ப்பும் ஆதரவும் அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் கேள்விப்பட்ட இர்ஃபான் தன்னோட யூடியூப் சேனல்ல இருந்து அந்த வீடியோவை உடனடியாக டெலீட் பண்றாரு. டெலீட் பண்ண அடுத்த செகண்ட் சுகாதாரத்துறையில இருந்து கால் பண்றாங்க. யூடியூப் இர்ஃபான் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் பண்ணது மிகப்பெரிய தவறு தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்னா மன்னிப்பு கேட்டு ஒரு லெட்டர் பேட் மூலமா ஒரு லெட்டர் வெளியிடுறேன், இல்லைன்னா மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை வெளியிடுறேன்னு சொல்லி சுகாதாரத்துறையிட்ட இர்ஃபான் சொல்றாரு. ஆனா சுகாதாரத்துறை என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில தடை செய்யப்பட்டதை நீங்க எப்படி ஒரு வீடியோவை வெளியிடலாம், சோ அதுக்காக சட்ட ரீதியாக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு சொல்லி இர்ஃபானோட மன்னிப்பு கடிதத்தை நிராகரிச்சிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் நினைக்கலாம் இர்ஃபானுக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் பிறக்க போற குழந்தைய பத்தி அவங்க வெளியில சொல்றது அவங்களோட தனிப்பட்ட உரிமைன்னு. பட் அங்கதான் ஒரு ட்விஸ்டே இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நைன்டிஸ் காலகட்டத்துக்கு முற்பகுதியில பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பிறந்தாலே கள்ளிப்பால் ஊத்தி கொன்றுவாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டிவி படத்தெல்லாம் பாத்துருவோம். பட் ஆனா அதுதாங்க உண்மை. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகள் பிறந்தாலே கள்ளிப்பால் ஊத்தி கொன்னுட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களை யாரு வளர்த்து பெரிய ஆளாக்கி படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வரதட்சணா கொடுக்கணும்னு சொல்லி சோ இந்த மாதிரி ஒரு சட்டம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த காலத்துல பெரியவர்கள்லாம் சேர்ந்து பெண் குழந்தை பிறந்தாலே ஒரு வீட்டுல பெண் குழந்தை பிறந்தா அவங்களை கள்ளிப்பால் ஊத்தி கொன்றணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமா பண்ணிட்டு இருந்தாங்க. சோ இது பாத்தீங்கன்னா பெண் சிசு கொலைன்னு சொல்லி பயங்கர இஷ்யூ அந்த காலகட்டத்துல போனுச்சு. சோ நான் தனக்கு பிறக்க போற குழந்தை ஆணா இருந்தா மட்டும் எடுத்து வளர்த்துப்பாங்க, பெண்ணா இருந்துச்சுன்னா உடனே கருவிலேயே அழைச்சிருவாங்க. சோ அந்த அளவுக்கு இந்தியாவுல அந்த கல்ச்சர் பாத்தீங்கன்னா கலாச்சாரம் பயங்கர மோசமா போயிட்டு இருந்துச்சு. சோ இதெல்லாம் கேள்விப்பட்ட இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, இந்தியாவில ஒரு சட்டத்தை கொண்டாடுறாங்க. பெண் சிசு படுகொலைன்னு இந்தியாவில ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. சட்டப்படி பாத்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அது ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்க கூடாது, அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு ஏழு வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை இந்தியாவில கொண்டு வராங்க. இதெல்லாம் தெரிஞ்ச இர்ஃபான் இங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி துபாய் போய் ஸ்கேன் பண்ணி பாக்குறாரு. நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, துபாய் போய் ஸ்கேன் பண்ண, அதை உன்னோட வச்சுக்கலாம்ல. ஆனா நீ என்ன பண்ணிருக்க, இந்தியா வந்து உனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நான் ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்கேன், எனக்கு பிறக்க போறது பெண் குழந்தை தான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு நியூஸை வெளியிட்டு இருக்க. அதை வீடியோ வெளியிட்டு நீ இப்படி மாட்டிட்டு பிரச்சனை மாட்டிட்டு இருக்க. நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, உனக்கு தெரிஞ்ச விஷயத்த நீ உன்னோடய வச்சிருக்காங்க, தேவையில்லாத பண்ணி இப்ப ஏன் இவ்வளவு பிரச்சனை? இப்ப இந்த நியூஸை வெளியில சொல்றவங்களுக்கு ஏழு வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்றாங்க. பட் உனக்கு இப்ப என்ன கிடைக்குமோ எனக்கு என்னன்னே தெரியல. சோ இதுல இப்ப இர்ஃபானுக்கு நம்ம சப்போர்ட் பண்றதா இல்ல சப்போர்ட் பண்ணாம எதிர்ப்பு தெரிவிக்கிறதான்னு சொல்லி யாருக்குமே என்ன பண்றது ஒண்ணும் புரியல. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இர்ஃபானுக்கு தண்டனை கிடைக்குமா இல்ல அவருக்கு என்ன நடக்கும்? சோ ஆல்ரெடி இர்ஃபான் பாத்தீங்கன்னா ஒரு கார் விபத்துல ஒரு லேடி இருந்தாங்க. சோ அந்த நியூஸ் அந்த ஸ்பீட்லயே போயிருச்சு, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இப்ப மறுபடியும் இந்த ஒரு பிரச்சனையில சிக்கிருக்காரு இர்ஃபான். இந்த டைமாவது சிக்குவாரா இல்ல தப்பிப்பாரா என்னன்னு தெரியல. நீங்க முடிஞ்சா கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போங்க. இதே மாதிரி நம்ம சேனல் எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டுட்டு வரோம். நம்ம தளபதியோட வீடியோஸ் நிறைய போட்டுட்டு இருக்கோம். தளபதி ஃபேன்ஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல நான் சந்திக்கிறேன். டாடா, பாய்.